ஏட்டில்லா டாங்கு போடு போடு திருப்பி போட்டு வாங்கு.
ஏழாம் சார் நூறுரூவா நூறுரூவா நூறுரூவா. டெல்லு போடுறது பச்சை குத்துறது நூறு நூறு நூறு. வந்தவனே குத்தி விட்டீங்க ப்ரோ, வாழ்த்துக்கள் ப்ரோ.
போட்டா பிடிப்பேன், போட்டா பிடிப்பேன்,
ஆ வா வா குனி. எந்த போட்டா பிடிப்பிய?
போட்டா பிடிக்கிறதுங்க. அந்த ஆத்தா தாயே இன்னொரு குத்து குத்து படகுன்னு விழுகட்டும்.
என்ன சொல்ற? என்ன குத்த சொல்ற? ஏன்னா எலும்பு போல அக்காளி, கா கிலோ எலும்பு முக்கா கிலோ
ஏ கேமராவில் கேமராவில் படம் விழுகட்டும்னு.
அப்படி சொல்லு.
ஓ பாரா, அவன் எச்சி புத்தியா தெரியாம பாரு.
கா கிலோ எலும்பு அரை கிலோ கறிந்தே இருக்குது.
ஏ அவன் பொண்டாட்டி கூட அப்படி தனவ நீங்கள் நல்லா செய்கிறீங்களா?
டேய் அண்ணா, எங்க அண்ணன் இவர்.
அதான் கறி கூட அப்படி இருக்காது, ஆனா
அண்ணா வாண்ணா.
ஆஹா ஏய்
எலும்புண்டை இல்ல. ஏய் நோத்தா பொழந்துருவேன். குத்தானத்தை தாண்ட மாட்டடா.
இன்னைக்காவது நல்ல ஒரு சொன்னேன். நேற்று அப்படித்தேன் புதுக்கரை பக்கம் போனதுக்கு சட்டையை அப்படி சொன்னேன் பாரு, மணப்பறை தாண்ட மாட்டேன்ட்டேன். இன்றைக்கு ரோடு தெரியல.
ஆமா, ரூட்டு தெரியாம இவரதான் ஏத்தி விடுறாரு.
ஹலோ மிஸ்டர் எலிமுன்,
ஏய் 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 பொழந்துருவேன்.
பூரா ஈரத்துக்கு முண்டை உட்கார முடியாம தர்றாங்க.
கைய விடுறா விடுறா,
ஏ என்ன கையை விட மாட்டேன். நெகம்.
கையை இங்க இருந்தா விடுவேன்.
ஏ சட்டையெடு,
ஏய் சட்டை எடுக்க காசு கொடு,
சட்டையை விட்டு கையெடு.
நீ எடு.
கையை அடிச்சு போடுவேன்,
அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு.
கையில் அடிச்சு போடுவேன்.
ஐயா சாமி, உனக்கு கூட கஷ்டமா இருந்தா அந்த பிள்ளை கூட அடிச்சு விட சொல்லியா? அடி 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 அடி,
இல்ல எலும்பா இல்ல சூத்து ஊத்தி பேல.
எலும்பு எலும்பு அடி.
ஏய் வாய வாய முடியா மாமா?
ஆ
மாமா
ஆஹா, இந்த விலங்குகளை இனப்பெருக்கம் செய்ய வைப்பது ஆஸ்திரேலியாவோட நாட்டினுடைய அந்த கடந்த வருடம் போராட்டம்.
அடாடா ஐயோ
ஆஸ்திரேலியா நாடு இந்த விலங்குகளை இனப்பெருக்கம் செய்வதால் டெல்டாவுக்கு நானூறு ஏக்கருக்கு பூச்சி மருந்து தெளிக்கலாம்.
ம்
அட அருமையான ஜோடிதான், நான் தானே தப்பா வந்துட்டேன். அருமையான ரெண்டு பேரும் முகத்தை பாருங்க, செருப்புட்டு அடிச்ச எலி மாதிரியே. ஆனா உங்க ரெண்டு பேத்துக்கு பிள்ளை வரந்துச்சுன்னா நான் கூட்டு வந்த பொம்பளைய எப்படி டச் பண்ணலாம் மிஸ்டர் எலிமுண்டை.
கல்லு இருக்கு.
அண்ணா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கும்பிடுறேன். கள்ளத்துக்கு போடலாம் பார்க்குறேன். நான் வாங்கி கொடுத்த என் சீனியருக்கு வத்தலை கக்குடா.
நான் வாங்கி கொடுத்த மோர் வத்தல குடுறா.
Sorry, wrong number. நான் உன்னை சட்டையத்தையும் பிடிச்சி நீங்கள் நெஞ்சு மயிறு சேர்த்து பிடிக்கிறீங்க ப்ரோ.
நெஞ்சு மாதிரி இருக்கு, அதை சேர்த்து பிடிக்கிறேன். நீ நெஞ்சு மாதிரி இல்லைண்டா.
நான் ஆடணும். மைக் கப்ளிங்
உங்க கப்பலிங்கா?
ரெண்டு ஜாயிண்ட் போடலாம்.
கப்பலிங்கா இருந்தா ரெண்டு தாண்டி போடலாமே. நீ ஒரு பக்கம் ஓசை இருக்கு, நான் ஒரு பக்கம் ஓசை இருக்கு. நான் பைப்பில் வர்றேன்.
ஏய், என்ன நீ முத பேசுற?
ஆன் ஆண்டி ஆண்டி
சொர்க்க பொரியினே.
உங்க கப்பலிங்க அதான் உங்க கப்பலிங்க நல்லா டைட்டா
ஏய், அடிச்சுனா ஆப்பு கலந்து போயிரும்.
அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு. ஆத்தா தாயே தாண்டி.
ஏ எச்சி தரிக்கிறா வெண்ணமேனே, எச்சி தரிக்குது.
ஏய் நான் பேசும்போது எத்தி புளுத்து புளுத்து
அத்தியா எப்படி எம்சாண்ட் அள்ளுறேன் பாரு. எம்சாண்ட் அள்ளி உன் வெஸ்டர்ன் டாய்லெட்ல அடிக்கிறான்.
எனக்கு சத்தியமா வேணாங்க, எனக்கு சத்தியமா வேணாம் மாமா.
நான் ஆண்டி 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 என்னை பின்னாடி செய்து விட்டா.
எனக்கு ஏய்
ஊசியை பிடிச்சிடாத பாவம்.
நான் பார்த்தேன் பைத்தியக்காரே.
உங்க பட்டனுக்கு வைத்தியம்.
எதா இருந்தா தள்ளி பேச வைக்க.
ஏய் கையடா, ஏய் எடுறா கை.
அட்ரா அட்ரா.
காலை கும்பிட்டு விழு, விழுந்து கும்பிடா. வண்டி ஓடு வண்டி.
எந்த சாமி இப்படி செய்யாதடா. அவன் அந்த ஆங்கில போட சொன்னானா, நான் சாமி நினைச்சு மண்டி ஓட்டேன். கடைசியில் மண்டி
அதான் நீ மண்டி ஓட வேணாம், நீ நின்றாலே தெரியாது.
ஏய் மண்டை பொழந்துடையும் பொழந்த ஞாபகம் வச்சுக்கோ. தேவையில்லாம ஏதாவது பேசுன.
ஐயே மண்டையை பொழந்தா ரத்தம் வருந்தாயே. மண்டி சொல்ல விடுறா. நீ மண்டையை பழக்க சொல்ல
பேடு வேடா பேடு வாய்ஸா.
நோ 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 நம்ம வாயில வந்து அசிங்கம்ன்றதே வராது. அதெல்லாம் நம்ம தேடி பிடிக்கணும்.
ஆமா கண்டிப்பா.
ஆயிரத்தில் ஒரு வார்த்தை தான் அசிங்கம் வரும்.
இன்றைக்கு நான் சாந்தி நினைச்சுதான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் பார்த்தா பைத்தியக்காரி, உன் பட்டனுக்கு வைத்தியம் பாம்பே. நான் பார்த்தா பைத்தியக்காரி.
பார்த்தா பைத்தியக்காரே, உன் பாட்டனுக்கு வைத்தியம் பார்ப்பே. ஆனா பார்த்தா பைத்தியக்காரே.
காச்சா புளிச்சா
என்ன நோத்தா விட்டு காத்தா பூச்சா என்னடா காத்தா பூச்சா அடிக்கிற அந்த கூட தூக்கி போட்டு அடி அடி
மர்ச்சா மர்ச்சா
மறிச்சா புளிச்சாண்டுக்கிட்டு என்ன வேலை? அங்க தூக்க முடியல, என்கிட்ட வந்து தூக்குற. அங்க தூக்க முடியல நல்ல புள்ள. ஐயோ வேலைக்கு அப்படி இருக்கும் பார்த்துக்கோ.
எந்த வேலைக்கு?
என்ன என்ன பேசுற என்ன பேசுற?
என்ன
அத்தி பல்லு விழுந்து போயிரு விழுந்து. என்ன பேசுற என்ன பேசுற?
ஏற்கனவே என்ன தமிழ் பேசுன? என்ன பேசுன?
நல்லா வச்சு கேட்டுரு. அப்புறம் நான் தேவையில்லாம நீ பேசுன.
ஏய் எல்லா வேலையும் நல்லா தேவையில்லாம் பேசவே மாட்டேன், பேச.
மாமா இங்க வாங்க மாமா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ ஐயோ மாமான்னுட்டியே.
ஆமா மாமா, ஐ லவ் you மாமா.
என்ன உனக்கு ரொம்ப என்ன உனக்கு ரொம்ப பிடிக்கும்? நான் ஒரு ஓட்டம் பிடிக்கட்டா?
டேய்
குத்துராண்டு குத்துராண்டு மருதமணி. எப்பா அந்த நாடகம் பேசணும் வாங்க. யார் ஊருக்காரங்க? யாருப்பா?
வாட்டு மிஸ்டர் எலி சத்து போச்சு.
எலி செத்து போச்சுன்னா தூக்கி போடுறான் நோத்தா. இப்போ வாங்க, யார் நாடகம் பேசுறது? யாருப்பா நீங்களா? வாங்க வாங்க, தயவு செய்து வாங்க. இல்லைன்னா கொஞ்ச நேரத்தில் கொலக்கத்துல எல்லாரும் உள்ள வைங்க. என்ன ஊம்புற? ஒரே ஊம்ப ஊம்பி தள்ளுற மாதிரி. என்ன இப்போ என்ன இப்போ வர்றீங்களா என்னப்பா?
ஏன் ஏய் ஏன் வா இங்க வா, சும்மா வா வா.
வாப்பா, நீ தானப்பா? வா,
என்ன நீ அவன்கிட்ட
நீ தான் நாடகம் பேசுன. ஊர்க்காரர்களையும் கூப்பிடு, ஊர்க்காரர்களையும் கூப்பிடுப்பா. என்ன இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொன்றுவேன். கொலக்கத்துல முத ஆளா நீ தான் உள்ள போவ. அவ்வளோ ஆ ஏன்னா நீங்கள் நாலு பேர் நீர்மலைக்கு வாசிக்க போறீங்க.
ஏ இன்னொரு பாடி எக்ஸ்ட்ரா ஒன்று இங்கே இருக்கு பாரு. இன்னொரு பாடி எக்ஸ்ட்ரா இங்கே உட்காந்து கேமரா பக்கத்தில் பாரு, இன்னொரு பாடி.
இன்னொரு பாடியா? அது ஓம்ப
ஆமாம், அங்கே பாரு, சைஸ் கரெக்டாக இருக்கும் பாரு, இழிச்சுக்கிட்டு உட்காரு.
ஓம்பாடியா? குத்துராண்டு குத்துராண்டி மருதமணி.
என்னது?
வாடா, ஒன்றும் செய்ய மாட்டேன், வாடா, ஒன்றும் செய்ய மாட்டேன். ஆண்டி ஆண்டி ஆண்டி, ஏன் அந்த அங்கிள் சூம்பி போயிருக்காரு ஆண்டி?
நான் அங்க இருந்து வண்டி எடுத்தாலும் இவன் யார பார்த்து தர்றடா? ஏய் வண்டி நான் தானே.
ஓயே
வேணாம் சாமி, இது எதுக்கு உனக்கு? நான் அந்த பிள்ளை என்னை கட்டி பிடிச்சதா இவன் வெறி எடுத்துட்டியா?
ஐயோ,
மாமா
ஐயோ நீ மாமாண்டாதம்மா.
I love you மாமா.
ஐயோ நீ எனக்கு சித்தி மக.
I love you two மாமா.
ஐயோ சித்தி மக.
I kiss you மாமா.
I miss you.
தங்கச்சியே,
தொடாத.
ஐயோ தொடாதம்மா. ஏ நீ என்னை தொட தொட அவன் என்னை கொன்றுவான்.
மாமா மணி
ஐயோ ஐயோ
சாத்துக்கடா
சாரு, நீ என்னைய ஒரு தூக்கு தூக்க அவன் படம் எடுப்பான்.
சாத்துக்கடா.
சாத்துங்கடாண்டி அவரும் குத்துங்கடாண்டி.
உன்னை வர சொன்னது வருதேன்.
அவர் அவர் கிளம்பிட்டார், பார்த்தாரு கிளம்பிட்டாரு. கிளம்பிட்டா தலைவா? என்ன தலைவா? தலைவா ஏ மருதமணி வர சொல்லு வர சொல்லுன்னு இப்ப கிளம்பிட்டாவே.
என்ன வர வர சொன்னது யாரு?
தூக்கி போட்டு அடிக்க விட்டு ஒன்னையும் அடிப்பேன்னு கிளம்பிட்டியா தலைவா? அப்பா போயிட்டு வரேன் சாமி.
கருதையா லாக்குடா கேக்குடா.
நீங்க யாருப்பா மூணு பேரும்? ஆ ஆடியன்ஸ்ண்டா இறங்கி போயிருங்க. காசு கொடுக்குறவங்களா?
சார் சார் நான் அடிக்க மாட்டேன் சார்.
ஏ வேணாம்டா. ஏய் ஏ அடிச்சு முட்டி சாசுக்கிறான்றேன் பூசுக்கிறான்றேன்.
மாமா இங்க வாங்க. அடிச்சு
ஏய் நீ நோத்தா மோள நீ வா. மாமா மாமான்றதை அவன் அடிக்கிறான்னா திடீர்.
சரி விடுங்க மாமா, எனக்காக நீங்க அடியை கூட தாங்க மாட்டீங்களா மாமா?
நீ என்னை கொல்ல பாக்குறியா?
அப்படிலாம் இல்லை மாமா.
இல்லை நீ கொல்ல பாக்குறியா?
யோ இனிமே மாமாவை
திருட்டுக்க திருட்டுக்கண்டு அப்புறம் திருட்டுக்கண்டு அப்புறம் இல்லை
சரி நம்ம அண்ட் ஓஸ் அண்ட் கப்ளிங் மாமா.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியாங் குத்துராண்டி
வந்துடுவாரு. இவர்தான் காவலுக்கு இருக்கிறவர். ஆடு மேஞ்சிடாம காவல் காத்தவர். உனக்கு மூணு முன்னு இருக்க.
குத்துராண்டி குத்துராண்டி கழுஜரியாங் குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி கள்ளிச்சரிய குத்துராண்டி. என்ன?
மருதமணி மாதிரிலாம் நான் வாயில பேச மாட்டேன், கப்பையை கிழிச்சு போடுவேன் ஞாபகத்தில் வச்சுக்க. ஓத்தா குண்டாமா அவன வாயிலே வாயாங்கிட்டு போதுமா?
ஆண்டி எல்லாத்தையும் பார்த்துட்டீங்களா?
பார்க்கலாமா?
குத்துராண்டி குத்துராண்டி கழுஜரியா.
நான் பெரிய ஏழை பல
என்ன?
எங்கள் அப்பாவுக்கு தெரிய வேணாம்.
தம்பி வாங்க.
அப்பாவுக்கு தெரிய வைவாள்.
இல்ல நான் அப்பாட்ட சொல்ல மாட்டேன்.
பாலியல் வன்கொடுமை.
இரு, வேறத்திற்கு நான் வேறத்திற்கு நான் தொடச்சு விடுறேன் தம்பி. ஐயோ
ரெண்டு பிள்ளை தங்கமணி
ஆமா, ஒரே ஊம்ப ஊம்பி தள்ளிட்டேன். மூணு விட்ட தந்துப்புடா.
மாமா மாமா
நீ முழுத்தல முழுத்துட்ட. ஐயோ உன்னோட எனக்கு
அவர் அவர் என்ன சொல்றாரு?
போங்கப்பா, நாடகமான ஒண்ணு வேணாம் போங்க. இந்த காசை கூட நான் கொடுத்துறேன், சாமிக்காக நான் கொடுத்துறேன். ஏய் மூட்டை கட்டுங்க போங்கப்பா.
ஆ
ஏ கேமரால எடுக்க. ஏய் ஏ நீயும் போயிடலாம்.
நான் நான் நானும் போகவா? நானும் போகவா? சரி,
நீங்கிட்ட இறங்கி போயிடாத, இப்போதைக்கு போயிடாத, பூரா வெளியே எடுத்து போய் தர்ற பல சாடையில் பிள்ளை வராங்க. அதான் இப்படி இருக்கிறாரு. ஏலே போடா போடா. ஏ உன்னோட பார்த்தா திருப்பி திருப்பி
அசுகிறா.
அதுக்குறா. ஏ என்ன அது தலை போற காரியமாடா, தலை வர்ற காரியமாடா.
ஆ
எங்க எங்க போய் தலையை விடுற, எங்கடா போய் தலையை விடுற?
என்ன சொல்றீங்க மாமா?
ஏதாவது ஏய் ஏ போடா, என் மூஞ்சில முழிச்சாதடா போடா. அதுல பாலியல் பலாத்காரம் பண்றாராம், பலாத்காரம். பலகாரம் போடு குத்தானத்தத்துல விற்பான். குத்தானத்தமா புத்தானத்தமாடா?
புத்தானத்தான்.
ஆ குத்தானத்தமா?
பூ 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 பூ.
கூ போடணுமா? பூ பூ போடவா?
ஆ ம்
மல்லிகைப்பூ போடுவோமா, ரோசா பூ போடுவோமா?
புத்தானத்தம்.
தூத்துக்குடி கொத்தனார்
கொத்தனாரு
பக்கத்தில பாம்பு. தூத்துக்குடி கொத்தனார். ஏ ஏண்டா
சொல்ல விடுங்க பாஸ்.
சொல்ல விட மாட்டேன்றானே. சாந்தி விற்கிற பூந்தி வேணுமா, இல்ல பூந்தி விற்கிற சாந்தி வேணும்?
ஏய் பாட்டை மாத்தியா?
சாந்தி விற்கிற பூந்தி வேணுமே, அந்த பூந்தி விற்கிற சாந்தி வேணாமே.
போறாம புடிச்ச உன்ன மாதிரி உன்ன மாதிரி ஒரு போறாம வாட்டு போடா.
வாட்ச் மிஷின் நகரம் உண்டை. அண்ணா என்னண்ணா அண்ணா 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 ஏன்னா வாய் சிட்டுக்குருவி சூத்து மாதிரி இருக்கு அண்ணா.
ஒண்ணு ஒண்ணு எதுக்கு போய் அது பா சிட்டுக்குருவிக்கு சிட்டுக்குருவி தம்பிட்டுக்காடு அதுக்கு இருக்கிற போய்
ஏ
ஆமா, பா பாட்டு தெரியலன்னு ஏண்டுவியா அவன அவன் ஆளு அவன் அவன் ஏண்டோன்னு அவன் பி என்ன ஏய் நோத்தா விட்டு பி என்னடா பாட்டு பாட்டு பாடுறா என்ன ஏய் பெரங்கட்ட அடிச்சு புரியா ஒரே அடியா.
புத்தனத்தான் கடந்து வாடி புள்ள புதூரு மேல தாண்டி.
முத்தான வாடி உள்ள இதரும் மழைக்கு. ஏ ஏ ஏ
வர்ற ஞாயிற்றுக்கிழமை சும்மா தானே இருக்க?
டபுள்ஸ்லி.
அன்னைக்கு ரொம்ப மா மாத்திரையை போட்டு உன்னை
ஆமா, நான் ஞாயிற்றுக்கிழமை நக்கி தள்ளிடுவாரு. ஏய் இன்னைக்கு ஆமா நீ கடையடப்பு மாத்திரை வாங்க மாட்டேன்
ஆஹ் ஓஹோ
கேட்டிருந்தா நான் பேக்கில் வச்சிருந்தேன்டா எடுத்து போட்டுக்கலாம்.
ஏ ஏ ஏங்க அப்படிலாம் சொல்றீங்க அவரை பார்த்து நீங்க? ஆனா அவர் கொஞ்சம் பாவம் தானே.
அவன் மாத்திரை விடுற, நான் ரெண்டு மாத்திரை விட்டுருக்கேன் இன்னைக்கு.
சி
சூப்பர்.
இன்னைக்கு ஒரே கட்ட புள்ள குட்ட புள்ள கண்ணுக்கு பண்ணி
நல்ல காரியம்மா வந்திருக்கு நில்லம்மா.
ஐயோ பழனி யோகாரன்டா.
என்ன சொல்றீங்க?
அவன் பாட்டுக்கு படுத்துக்கலாம்.
ஆஹா.
இது கிரைண்டரா ஆட்டி மாவு
ஏய் என்ன சொல்ற என்ன சொல்ற?
இல்ல கொலை.
மாமா அப்படிலாம் பேசாதீங்க மாமா.
ஐயோ கொலை.
அதே நாட்டில் என் விதி, நாட்டில் அழகா இருப்பேன் ஆம்பளை, அவனுக்கு.